வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான் என்னும் பழைய தமிழ் திரைப்பட பாடலை நம்மில் பலரும் கேட்டிருப்போம். இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த அழகு நிலா என்னும் படத்தில் மருதகாசி எழுதியிருக்கிற பாடல். இந்த பாட்டின் சில வரிகளை கவனித்து பார்த்தால் நமக்கு ஒரு பெரிய உண்மை விளங்கும். மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான், இருந்தபோதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை என்று அந்த பாட்டு சொல்லும். என்ன தெரியவில்லை? அவனுக்கு எல்லா கலைகளும் கை வந்திருக்கின்றன, ஆனால் மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை என்பார் மருதகாசி. மனிதனாக வாழ்வது என்றால் என்ன? இந்த கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய விடை இருக்கிறது. உண்ணுவது, உறங்குவது, உறவு கொள்வது இவையெல்லாம் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட உண்டு. எனவே அவற்றை தாண்டி நமக்கு கிடைக்கிற செய்திகளை எல்லாம் பகுத்து ஆய்ந்து பார்க்கிற பகுத்தறிவு மனிதனுக்கு உரியது. பறவைகளும் விலங்குகளும் அன்றன்று வாழ்பவை. அடுத்த அடுத்த காலத்திற்கும் திட்டம் வகுத்து வாழ்கிறவன் மனிதன். இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒருவருக்கொருவர் உதவி வாழ்வது என்பதே மனிதனாக வாழ்வது. இதைத்தான் மருதகாசி இப்படி சொல்லியிருப்பார் போலும். மனிதனாக வாழ மனிதர்கள் நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும்.